வரும் ஒன்பதாம் தேதி சென்னையில் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் திடீரென ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சென்னையில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் வரும் ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று நேற்று மாலை அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த கூட்டம் திடீரென ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதற்கான காரணம் ஏதும் தெரிவிக்கப்படவில்லை. அமைப்பு ரீதியாக அதிமுகவில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்துவது தொடர்பாக இந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி முடிவெடுக்க விரும்புவதாகவும் அதற்கு பல்வேறு எதிர்ப்புகள் கிளம்பியதால் கூட்டம் ரத்தானதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.